Hello viewers, welcome to Trend Time channel. நாம இப்போ என்ன பார்க்க போறோம்னு பாத்தீங்கன்னா, விஜயை பத்தி தான் இன்ட்ரெஸ்டிங்கான நியூஸ் பார்க்க போறோம். விஜய் இப்போதான் தமிழக வெற்றி கழகம் அப்படின்ற ஒரு கட்சியை ஆரம்பிச்சாருங்க. இப்பதான் அவரு ரெண்டாவது வருஷத்துக்கு அடியெடுத்து வச்சிருக்காரு. அவரு கடுமையா விமர்சனம் பண்றவங்க எல்லாம் அவரோட குடும்பத்தை பத்தியும் தோண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க. விஜயும் அவரோட மனைவி சங்கீதாவும் இப்போ பிரிஞ்சு வாழ்றதா பேசிட்டு இருக்காங்க. ஆனா விஜயும் அவங்க ஒய்ஃப் சங்கீதாவும் அதை பத்தி எந்த கருத்தையும் யார்கிட்டயும் சொல்லலையா. சங்கீதா அவர்கள் யாருன்னு பாத்தீங்கன்னா, முத முதல்ல விஜயோட ரசிகையா தான் இந்தியாவுக்கு வந்திருக்காங்க. அவங்க லண்டன்ல இருந்து அவரை பார்க்க வந்திருக்காங்க. அந்த சமயத்துல விஜயோட அம்மா அப்பாவுக்கு சங்கீதாவை ரொம்பவே பிடிச்சிடுதான். விஜயோட ரசிகையா தான் வந்தாங்க. அப்படிதான் அறிமுகம் ஆனாங்க. ரெண்டு பேருக்கும் பிடிச்சதால சங்கீதா கிட்ட அவங்க அம்மா டைரக்டாவே கேட்டிருக்காங்க, என் மகனை விஜய பிடிச்சிருக்கா அப்படின்னு டைரக்டா கேட்டதும் சங்கீதா ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு சொல்லிருக்காங்க. உடனே விஜயோட அம்மா என்ன பண்ணிருக்காங்க, விஜய் கிட்டையும் இத பத்தி கேட்டிருக்காங்க. விஜயும் எந்த ஒரு மறுப்பும் தெரிவிக்காம சங்கீதாவை கல்யாணம் பண்ணிருக்க ஒத்துக்கிட்டு இருக்காரு. அதுக்கப்புறம் மேரேஜ் தாங்க. ரெண்டு பேருக்கும் அமோகமா மேரேஜ் நடந்தது. எப்ப நடந்ததுன்னு கேக்குறீங்களா? நைன்டீன் நைன்டி நைன்ல ரெண்டு பேருக்கும் மேரேஜ் நடந்தது. அதுக்கப்புறம் விஜய்க்கும் சங்கீதாக்கும் ரெண்டு குழந்தை பிறந்துச்சுங்க. ஒண்ணு வந்து ஆண் குழந்தை, இன்னொன்னு பெண் குழந்தை. ஆண் குழந்தை பேர் என்னன்னு பாத்தீங்கன்னா ஜேசன் சஞ்சய். விஜய்க்கு ஒரு பொண்ணு இருக்குங்க. பொண்ணு பேரு சாஷா. ஜேசன் சஞ்சய் வந்து விஜய் கூட போக்கிரி, வேட்டைக்காரன் அப்படின்ற படத்துல நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு சில இடத்துல மட்டும் நடிச்சிருக்காரு. அவரோட பொண்ணு சாஷா பாத்தீங்கன்னா தெறி படத்துல கிளைமேக்ஸ் சீன்ல வந்திருப்பாங்க. ஆனா ஜேசன் சஞ்சய்க்கு விஜய் மாதிரி நடிக்கணும்ன்ற ஆசை இல்ல. தன்னோட தாத்தா மாதிரி ஒரு நல்ல இயக்குனர் ஆகணும் தான் ஆசைப்படுறாரு. ஜேசன் சஞ்சய் பாத்தீங்கன்னா படிச்சுட்டு இருக்கும் போதே ஒரு குறும்படத்தை டைரக்ட் பண்ணிருக்காரு. அந்த படம் ஓரளவுக்கு வரவேற்பை பெற்றது. ஆனா சஞ்சய் எடுத்த படத்திற்கு நடிக்க யாரும் வரலன்னு அவர் ரொம்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கும் போது இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில பாத்தீங்கன்னா சந்தீப் கிஷன் அப்படின்றவரு நடிக்க வந்திருக்காரு. அவர் நடிக்கிறதுக்கான அதிகாரப்பூர்வமான அறிவிப்பும் வெளி வந்துச்சுங்க. என்னன்னு தெரியலங்க, விஜய்க்கும் சங்கீதாக்கும் ஸ்மூத்தா போன உறவுல ஒரு சின்ன பிரேக். ரெண்டு பேருக்கும் ஒரு சில பிரச்சனைகளா வந்துச்சு. அதனால சங்கீதா என்ன பண்ணிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா விஜய் மேல கோச்சுக்கிட்டு அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. எங்கன்னு கேக்குறீங்களா? லண்டனுக்கு தான் போயிருக்காங்க. இப்ப அவங்க ரெண்டு பேருக்கும் பேச்சுவார்த்தை இல்லைன்னு சொல்லிக்கிறாங்க. அது மட்டும் இல்லங்க, விஜய்க்கும் சங்கீதாக்கும் இந்த விஷயத்தால இல்ல வேற விஷயத்தாலதான் சண்டை வந்திருக்கும் அப்படின்னு ஒரு சில பேர் பேசிக்கிறாங்க. அது என்ன விஷயம்னு பாக்குறீங்களா? அது என்ன பிரச்சனைன்னு பாக்குறீங்களா? லியோ படத்துல விஜயும் த்ரிஷாவும் சேர்ந்து நடிச்சதால ஒரு சில பிரச்சனை வந்துச்சுன்னு சொல்லிக்கிறாங்க. அந்த படத்துல ரெண்டு பேருக்கும் லிப்லாக் சீன் இருந்தது சங்கீதாக்கு பிடிக்கலையா. ஏற்கனவே பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி விஜயும் த்ரிஷாவும் பத்தி பல கிசுகிசு போயிருக்குங்க. அதெல்லாம் சங்கீதாவுக்கு ரொம்ப கோவத்தை தூண்டி இருக்கு. அப்படி இப்படின்னு எல்லாரும் இஷ்டத்துக்கு ஒவ்வொரு கதையை கட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா சங்கீதா லண்டனுக்குலாம் போல, விஜய் கூட விஜய் வீட்டுலதான் இருக்காருன்னு ஒரு மேக்கப் ஆர்டிஸ்ட் சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்ல, விஜய் இப்ப அரசியலுக்கு வந்திருக்கிறதால கொஞ்ச நாள் மனைவி விட்டு பிரிஞ்சு இருக்கணும்னு ஜோசியத்துல சொன்னதா சொல்லப்படுது. அது உண்மையான்னு தெரியலங்க. அரசியல விஜய்க்கு எதிரியா இருக்கவங்க இதை சொல்லியிருப்பாங்களோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் இருக்கு. அந்த சமயத்துல பாத்தீங்கன்னா விஜயோட அம்மா சோபா கிட்டையும் அப்பா சந்திரசேகர் கிட்டையும் மருமகள் சங்கீதாவை பத்தி ஒரு பேட்டி எடுத்திருக்காங்க தனியார் யூடியூப் சேனல்ல. அது இப்போ ட்ரெண்டிங்கா இருக்குங்க. சில வருஷங்களுக்கு முன்னாடி பேட்டி எடுக்கும் போது சோபா என்ன சொல்லிருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா, சங்கீதா மாதிரி ஒரு மருமக கிடைச்சதுக்கு நாங்க கொடுத்து வச்சிருக்கணும், அவங்க குழந்தைங்க நல்லா பாத்துப்பாங்க, குழந்தைங்களை குளிப்பாட்டுறது, ஸ்கூலுக்கு அனுப்புறது அப்படின்ற எல்லா வேலையும் அவங்களே பாத்துப்பாங்க, எங்களை எதுவுமே செய்ய விட மாட்டாங்க.
அவங்க குழந்தை வளர்க்கறது நல்லா இருக்குன்னு சோபா சொல்லியிருக்காங்க. விஜயோட அப்பா எஸ் ஏ சந்திரசேகர் என்ன சொல்லியிருக்காருன்னு பாத்தீங்கன்னா, சங்கீதா ஒரு நல்ல மருமகளா இருந்திருக்காங்க, என்னோட பையனுக்கு ஒரு நல்ல மனைவியாவும் இருந்திருக்காங்க, குழந்தைகளுக்கு ஒரு நல்ல தாயாவும் இருந்திருக்கதா சொல்லியிருக்காங்க. அவரோட இந்த பேட்டி பாத்தீங்கன்னா ரொம்ப மக்களிடையே பிரபலமா இருந்தாலும் அப்போது சங்கீதா பத்தி கேள்வி எழுப்பியிருக்காங்க. ஆனா விஜயோட அப்பா அதுக்கு எந்த பதிலும் சொல்லாம இருந்திருக்காரு. அப்ப ரசிகர்கள்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, இதுக்கு முன்னாடி எடுத்த பேட்டியில சந்திரசேகர் அவர்கள் சங்கீதா பத்தி ரொம்ப புகழ்ந்து பேசியிருக்காரு, ஆனா இப்போ எடுக்கிற பேட்டியில அவர் எதுவும் சொல்லவே இல்லையே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஒருவேளை விஜய்க்கும் சங்கீதாவுக்கும் இருக்க பிரச்சனை உண்மைதானா, அதனாலதான் இவர் சொல்ல மாட்டாரா அப்படின்ற கேள்வியும் மக்களிடத்துல இருக்கு. Okay, thank you, bye.